இதுவரைக்கும் சொத்து, வீடு, வண்டி, வாகனங்கள், போக்குவரத்து என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சரியான முன்னேற்றம் இல்லை, என் வாழ்க்கை தரம் உயரல, நான் புதிய வீட்டில் நான் போய் ஆஜராக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ராகுவை போல, அதாவது சனியை போல ராகு என்று தான் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்து இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து மீனத்தில் இருந்தவர் கும்பத்துக்கு இடம்பெயர்கின்றார். இந்த இடம்பெயர்ந்து ஒன்றரை ஆண்டு காலம் ஆட்சி பெறப்போறார். குறுக்கு வழி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவது. ஒரு மனுஷனுடைய பிளாங்க்ஸ் அப்படின்னா நேர்வழி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. போகங்களை அதிகரிக்கக்கூடிய காலம், சுகங்களை அதிகரிக்கக்கூடிய காலம் என்று சொல்றோம் இல்லை. இவையெல்லாம் யாரால கொடுக்க முடியும்னா ராகு பகவானால் தான் கொடுக்க முடியும். இவங்க நிழல் கிரகங்கள் நம்மளால பார்க்க முடியாது. கேது பகவான் செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவார். ராகு கேது ஆமேதம் நண்டு சுறா கண்ணி பூமேடை தனில் வருமாம் புகழ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு கிரகங்கள் என்னென்ன இடத்துல அமருதோ அதுக்கான பாக்கியத்தை நாம் எல்லாருமே பெற்றுட்டு இருக்காரு. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் நீர்க்கும். ஏன்னா சரியான முறையில் கிரகங்கள் அமரலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவங்களும் எவ்வளவோ போராடி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அஷ்டமத்து சனியிலிருந்தே இன்னும் விடுதலை பெறாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் என்றே தெரியல. பதினஞ்சு இருபது வருஷமாகவும் ஒருத்தரும் சரியான முறையான நிலையில் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் வரும். இதுவரைக்கும் தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தந்தையாருடைய சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கறதுக்கான அமைப்புகள் தான் இந்த ராகு பகவான் வராருங்க. நம்ம மூதாதைய சொத்துக்கள் பிரிக்காமல் இருந்தால், அந்த சொத்துக்கள் வழியில பிரச்சனைகள் இருந்திருந்தால் அவையெல்லாம் சிக்கலை தீர்த்து நம்மளுக்குன்னு ஒரு பாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போறார். வாழ்க்கையின் முறையிலே மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையை பெற்றவங்க இவங்க. இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா நெருப்பு மாதிரி வேலை செய்வாங்க. அந்த ஒன்றரை ஆண்டுகள் அவங்க கொடுக்க வேண்டிய பலாபலங்கள் கொடுத்துட்டு அவங்கமான்னு போயினே இருப்பாங்க. மற்ற கிரகங்கள்லாம் மத்தியமே கொடுக்கறது, ஆரம்பத்தில் கொடுக்கறது, கடைசியில் கொடுக்கறதுலாம் இருக்கும். இவங்க வந்த நாள்லேருந்து கரண்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும். தொட்டா கரண்ட் இருந்த வரைக்கும் இருக்கும், அப்புறம் அவங்க போயிட்டாங்கன்னா கரண்ட் இருக்காது. அதே மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். இருக்கின்ற இடத்தை விருத்திப்படுத்தக்கூடிய தன்மையை பெற்றவர்கள். சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படும். கண்டிப்பாக அதிகமாக சேரக்கூடிய காலம் வரும். செல்வங்களும் சேரும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. இந்த நிழல் கிரகங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, அதாவது மீதி கிரகங்கள் இருக்கிற ஒரு நவ கிரகங்களில் இவங்க ரெண்டு பேரும் நிழல் கிரகங்களாக வாழுகின்றனர். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து இறங்கி கும்பத்தில் இது வரைக்கும் மீனத்தில் இருந்தார், கும்பத்தில் ராகு பகவான் வருவதும், கேது பகவான் இது வரைக்கும் கன்னியில் இருந்தார், அவர் சிம்மத்துக்கு இடம் பெயரக்கூடிய காலம்தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் போகத்தை அதிகமாக கொடுப்பான். உன்னுடைய வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காணக்கூடிய எல்லைக்கு எவ்வளவு தூரம் உச்சாணி கொம்புக்கு போகணுமோ அவ்வளவு தூரத்துக்கும் எடுத்து செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவது ராகு பகவான். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் அளிக்க போவது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்மளுக்கு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று நடைபெறப் போகுது. ராகு பகவான் நிழல் கிரகம் என்று சொல்கிறோம் இல்லை, கேது பகவான் செம்பாம்பு, இவர் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்றார். இதுவரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு, அதாவது தகுதியை தாப்பாற்றி கொண்டு தரக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் இருந்தாருங்க. உங்கள் தகுதி எல்லாத்தையும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி வச்சுருக்கார். மனிதனின் வாழ்வில் எவ்வாறு இருக்கணும், ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, இருப்பதை காப்பாற்றி கொள்ள வேண்டிய தகுதி ஒரு மனுஷனுக்கு கிடைச்ச பொருளை ஒழுங்காக காப்பாற்றிக்கணும். இதுதான் உன்னதமான வாழ்க்கையே. கடவுள் கொடுக்கின்றான், அதை சரியான முறையில் நாம் காப்பாற்றி வச்சுக்கிறதும் வச்சுக்காததும் நம்மளுடைய பொறுப்பு. அந்த காப்பாற்றி வச்சு கொடுத்த பொறுப்பை வந்து திரும்பியும் வந்து ரினியூவல் பண்ணி தரார் நம்மளுக்கு. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் இது வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்தார். இடம் இடம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. தாயார் உடல்நலத்தில் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நான் இல்லைன்னே சொல்லலை. அவங்களுக்கும் நம்மளுக்கும் கருத்து வேறுபாடுகளை அதிகரிச்சிருக்கும். அவங்கெல்லாம் இப்போ மாறப்போகுது. அந்த இடமே பிளாங்க்ஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகுது. இதுவரைக்கும் சொத்து, வீடு, வண்டி, வாகனங்கள், போக்குவரத்து என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சரியான முன்னேற்றம் இல்லை, என் வாழ்க்கை தரம் உயரல, நான் புதிய வீட்டில் நான் போய் ஆஜராக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ராகுவை போல, அதாவது சனியை போல ராகு என்று தான் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்து இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து மீனத்தில் இருந்தவர் கும்பத்துக்கு இடம்பெயர்கின்றார். இந்த இடம்பெயர்ந்து ஒன்றரை ஆண்டு காலம் ஆட்சி பெறப்போறார். ஏன் ஆட்சி பெறுகின்றார்னா, எந்த ராசி இடத்துக்கு எந்த ராசி கட்டத்தில் போய் சேருகின்றாரோ இவங்க ரெண்டு பேருடைய வேல்யூவேஷன் என்னன்னா, அந்த ராசிநாதன் என்ன செயல்படுவாரோ அதை அப்படியே கொடுப்பார். அதே பலாபலன் தான் கொடுப்பார். என்னன்னா இது இவருடைய ஆக்டிவேட் வேற மாதிரி இருக்கும். குறுக்கு வழி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவது. ஒரு மனுஷனுடைய பிளாங்க்ஸ் அப்படின்னா நேர்வழி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. போகங்களை அதிகரிக்கக்கூடிய காலம், சுகங்களை அதிகரிக்கக்கூடிய காலம் என்று சொல்றோம் இல்லை. இவையெல்லாம் யாரால கொடுக்க முடியும்னா ராகு பகவானால் தான் கொடுக்க முடியும். இவங்க நிழல் கிரகங்கள் நம்மளால பார்க்க முடியாது. கேது பகவான் செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவார். ராகு கேது ஆமேதம் நண்டு சுறா கண்ணி பூமேடை தனில் வருமாம் புகழ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு கிரகங்கள் என்னென்ன இடத்துல அமருதோ அதுக்கான பாக்கியத்தை நாம் எல்லாருமே பெற்றுட்டு இருக்காரு.
ஓரளவுக்கு மிதுன ராசிகாரங்க உயர்ந்த நிலை புகழ் இல்லாமல் இருந்தாலும் அந்த இருக்கின்ற புகழை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு தன்மையை கொடுத்தது யாரானா ராகு பகவான். மனிதனின் மேன்மை அடையக்கூடிய இடத்துல ஏதோ இருக்கிறோமோ வாழ்க்கை வாழ்ந்தோம், ஏதோ ஒரு இடத்துல நாம் இருந்து செட்டில்மெண்ட் ஆன நிம்மதியான வாழ்க்கை கொஞ்ச நாளைக்கு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கையா, வாடகை வீடாக இருந்தால் கூட நிம்மதியாக வாழ்ந்தோம்னு சொல்கிறோம் இல்லை, அது கேது பகவான் கொடுத்தார். ஆன்மீக பற்றை தவைத்து விட்டு கொண்டார்ல, இனிமேல் உங்களுடைய கம்யூனிகேஷன் அதிகரிக்க போகுது. கேது பகவானால உங்களுடைய ச பராக்கிரமம் என்று சொல்ல சூரியன் என்ன நிலைப்பாடு கொடுப்பாரோ, ஒரு சூரியன் மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று காணப்பட்டால் என்ன நிலைப்பாடு வருமோ அந்த நிலைப்பாடு கேது பகவான் கொடுக்கப்படுது. இந்த தைரியம், தன்னம்பிக்கை, கம்யூனிகேஷன் எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். வெளியூர் மக்களால் நம்மளுக்கு அதிகப்படியான லாபத்தை தரக்கூடிய அமைப்பை பெற்று தருவார். உண்மைக்கும் நேர்மைக்கும் உழைப்பு என்று சொல்ற மாதிரி உங்களுடைய கேது பகவானால் உங்களுக்கு உயர்ந்த நோக்கத்தோட ஒரு ஆன்மீகம் தடை தோங்கு ஒரு குருநாதனாக நீங்க அமர போறீங்க. ஒரு ஆன்மீக பற்ற குருநாதன் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை கொடுக்கின்ற காலம் இந்த ராகு கேது பயிற்சியால் உங்களுக்கு பெரிய மேன்மையை தரப்போகின்றது. ஐயா கேது பகவான் கொடுத்துட்டார் ஐயா. இந்த கம்யூனிகேஷன், வெளியூர் ஆட்கள் எல்லாமே வெளியாட்கள் ஆகட்டும், வெளியூர் தொடர்புகள், இனிமேல் வேலை அமைப்பெல்லாம் பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலம் ஐயா. ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம் அல்லவா, பித்ருஸ்தானம் அல்லவா, நம்முடைய தந்தை ஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை, அவங்க இருந்தார்னா உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. அவர் இருந்தார்னா நம்மளுக்கும் அவருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த மாயை வலை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த மாயை வலை அங்கே தோற்றுவிக்கும். அவங்க இருந்தாங்கன்னா அந்த தொந்தரவுகளாம் கொஞ்சம் கொடுக்கும். நான் இல்லைன்னே சொல்லலை. அவங்க உடல்நலத்தில் நாம் அற்ற அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா இதான் உண்மை. உண்மைக்கான நிலவரத்தை நான் மாற்றி பேசணும் அவசியமே இல்லை. அவங்களுக்கும் நம்மளுக்கும் இருந்தார்னா அவர் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி அந்த சொத்துக்களோ சொத்துக்கள் சார்ந்த விஷயமோ நாம் அதை கேட்குற மாதிரி வரும். இந்த நேரத்தில் பிரிவினை என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். நான் இல்லைன்னே சொல்ல. அப்புறம் இல்லை என்றால் நம்மளுக்கு அது பிரச்சனைகள் கிடையாது. அந்த இடத்தை பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய திருப்பியும் அந்த ஒரு பிரம்மத்தை கொடுப்பார். நாம் தந்தையாக மாற்றக்கூடிய தன்மை திருப்பியும் கொடுப்பார். இந்த புத்திர பாக்கியம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரப்போறார். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் நீர்க்கும். ஏன்னா சரியான முறையில் கிரகங்கள் அமரலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவங்களும் எவ்வளவோ போராடி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அஷ்டமத்து சனியிலிருந்தே இன்னும் விடுதலை பெறாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் என்றே தெரியல. பதினஞ்சு இருபது வருஷமாகவும் ஒருத்தரும் சரியான முறையான நிலையில் தான் இல்லை. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் வரும். இதுவரைக்கும் தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தந்தையாருடைய சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கான அமைப்புகள் தான் இந்த ராகு பகவான் வராருங்க. நம்ம மூதாதைய சொத்துக்கள் பிரிக்காமல் இருந்தால் அந்த சொத்துக்கள் வழியில பிரச்சனைகள் இருந்திருந்தால் அவையெல்லாம் சிக்கலை தீர்த்து நம்மளுக்குன்னு ஒரு பாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போறார்.
இது வரைக்கும் நாம் உழைச்சோம் உழைச்சோம்னு சொல்லிட்டு இருந்தது, இனிமேல் நீங்கள் உழைப்புக்கு தர தேவையில்ல பாக்கியத்தை. உங்களுக்கு உன்னதமான நேர்மையான அமைப்பை நீங்கள் பெற்று தந்தாலே போதும். இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய காலம் வருது சுவாமி. சின்ன சின்ன மனசாஸ்திரங்கள் அந்த இளைய சகோதரன் சகோதரி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சின்ன சின்னதாக வரும். மற்றபடி பெரிய பெரிய தொந்தரவுகள்லாம் எதுவும் கிடையாது சுவாமி. ஏன் காரணம் என்னன்னு சொல்கிறேன்னா, ராகு பகவான் அவருடைய சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சதய நட்சத்திரத்தில் ஒரு ஒன்பதாம் மாதம் வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஒன்பதாம் மாதம் கழித்து அவர் சதயம் என்று சொல்லக்கூடிய சொந்த நட்சத்திரத்தில் ஆட்சி பெறும்போது உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய கொள்கையாகட்டும், உங்கள் உயர்ந்த நோக்கங்களாகட்டும், நீங்கள் என்னென்ன பெறணுமோ அனைத்தையும் பெற்று தருவார். அதே போல் கேது பகவான் ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முடியும் தருவாயில் ஒரு ஆறு மாத காலத்துக்கு முன்னே மகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் அவர் ஆட்சி பெறுவார். சிம்மத்தில் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் ஆட்சி பெறும் பொழுது அவருடைய தன்மை, அதாவது பராக்கிரமம், இந்த கொள்கை எல்லாமே உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்கள் யாருன்னு உலகத்துக்கு தெரிகிற அளவுக்கு. ஜோசிகார் ஒருத்தர் பேசுகிறாருன்னா ஜோசிகார் யார், மிதுன ராசிக்காரன் தானே, அவர் உலகத்துக்கு தெரிகிற அளவுக்கு நமக்கு பப்ளிசிட்டி பண்ணிட்டுருவார். இந்த மாய விலைகள் என்று சொல்கிற மாதிரி மாய எண்ணங்களையும் பிரம்மாண்டத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. மூதாதையர் நம்மளுடைய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்கின்ற காலமாக வருது. இதுவரைக்கும் பெரியவங்க யாருன்னா உடல்நலத்தில் இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்தில் நம்ம சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். ஜீவன கர்மாவையும் கொடுப்பார் இந்த நேரத்தில். ஏன்னா தாயார் தந்தையார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்பது நம்மளுடைய ஜீவன கர்மா கொடுக்கின்ற காலம். அவங்க உடல்நலத்திலையும் நம்ம அக்கறை எடுத்துக்கணும். ஏன் திருப்பி திருப்பி அதே சொல்கிறீங்க சுவாமின்னா உண்மைதான். சனி பகவான் கொடுக்கலன்னா இங்கே ராகு பகவானும் கேது பகவான், அதனால தான் கிளாக் வயசில் சுத்தாமல் ஆன்டி வயசில் சுத்த வைக்கிறாங்க. கிரகங்கள் ஏழு பேர் சரியான முறையில் கவனிக்காமல் விட்டுட்டா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு பேரும் கவனிச்சிடறாங்க. வாழ்க்கையின் முறையிலே மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையை பெற்றவங்க இவங்க. இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா நெருப்பு மாதிரி வேலை செய்வாங்க. அந்த ஒன்றரை ஆண்டுகள் அவங்க கொடுக்க வேண்டிய பலாபலங்கள் கொடுத்துட்டு அவங்கமான்னு போயினே இருப்பாங்க. மற்ற கிரகங்கள்லாம் மத்தியமே கொடுக்கறது, ஆரம்பத்தில் கொடுக்கறது, கடைசியில் கொடுக்கறதுலாம் இருக்கும். இவங்க வந்த நாள்லேருந்து கரண்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும். தொட்டா கரண்ட் இருந்த வரைக்கும் இருக்கும், அப்புறம் அவங்க போயிட்டாங்கன்னா கரண்ட் இருக்காது. அதே மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். இருக்கின்ற இடத்தை விருத்திப்படுத்தக்கூடிய தன்மையை பெற்றவர்கள் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படும். கண்டிப்பாக அதிகமாக சேரக்கூடிய காலம் வரும். செல்வங்களும் சேரும். உண்ண அதாவது எப்படி சொல்ற, உண்ண உணவு உனக்கு இடை இருக்க இடம் என்று சொல்கிற மாதிரி அத்தியாவசிய சேவைகள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தி அடையக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினெட்டாம் தேதி மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே சக்ஸஸ் சக்ஸஸ்.